எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இந்த பதிவுகளில் வந்துட்டு ஒரு சில பேர் வந்து எங்கள் தனியாக எனக்கு சாமி ரூம் இல்லை மாமி, நாங்கள் என்ன பண்ணுறது, இப்போ கல்யாணம் ஆகிருக்கு, இல்லை ஏதோ கொஞ்சம் சின்ன வயசுன்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கெல்லாம் வந்துட்டு எப்போவுமே நம்ம பூஜை பண்ணுறேன், இல்லை நான் விளக்கேற்றுறேன் அப்படின்னு சொல்லி இருக்க முடியாது. அதே மாதிரி ஒரே ஒரு ஹால் ஒரு கிச்சன் அந்த மாதிரி பாதி பேருக்கு அந்த மாதிரி தான் இருக்கும் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கெல்லாம் சாமி ரூம் தனியாக இல்லை. அது ஒரு எப்படி இருந்தாலும் என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, சாமி ரூம் தனியாக இருக்கணும், நம்ம அந்த ரூம்குள்ளே தனியாக போகணும், அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. சாமி ரூமுக்கு ஒரு ஷெல்ஃப் இருந்தால் போதும். முடிஞ்சால் ஒரு ஸ்க்ரீனை போடுங்க. அதில் ஹால்லையே இருந்தாலுமே முடிஞ்சால் அந்த ஷெல்ஃபுக்கு ஒரு ஸ்க்ரீனை மட்டும் நீங்கள் போட்டு விடுங்கோ, அது போதும், வேற ஒன்றுமே வேண்டாம். குளிச்சுட்டு விளக்கேற்றுங்கோ, அவ்வளோதான். ராத்திரி ஸ்க்ரீனை போட்டு விட்ருங்கோ, காத்தால குளிச்சுட்டு ஸ்க்ரீனை தரங்கோ, விளக்கேற்றுங்கோ, முடிஞ்சு போச்சு. முடிஞ்சால் ஆற்றை ஒரு வாட்டி லைட்டாக தொடச்சி விடுங்க, வெள்ளத்தை தெளித்து, ஐ மீன் தண்ணியை தெளித்து தொடச்சி விடுங்க ஆற்றை, அவ்வளோதான். ஹாலை ஒரு வாட்டி லைட்டாக முடிஞ்ச வரைக்கும் துடைக்கிறது நல்லது. ராத்திரி நீங்கள் தூங்கும் பொழுது உடல் உறவு கொண்டேல் அப்படின்னாக்கா கண்டிப்பான முறையில் காத்தால எழுந்து ஒரு வாட்டி துடைக்கிறது நல்லது. வீடு பெருசு சின்னது இடமில்லை அதெல்லாம் வேற. நம்ம எப்படி இருந்தாலும் அந்த எந்த இடத்துல நம்ம தூங்கினோமோ அந்த இடத்த லைட்டாக அந்த ஹாலோ இல்லை ஏதோ ஒரு அந்த இடத்த கொஞ்சம் துடைக்கிறது, வெள்ளத்தை ஊற்றி துடைக்கிறது ரொம்ப உத்தமம், ரொம்ப நல்லது. ஏன்னா யார் வந்தாலும் அந்த இது வைப்ரேஷன் அங்கே தானே இருக்கும்பா. எல்லாரும் வந்துட்டு போகிற வந்து ஒரு சில பேர் மாலை போட்டுட்டு வருவா ஆற்றுக்கு, ஒரு சில பேர் இது வேற இதுக்காக சாமி விஷயம் பேசுறதுக்காக வருவா. அந்த மாதிரி எப்படி இருந்தாலும் அந்த பேட் வைப்ரேஷன் அங்கே இருக்கப்படாது. இது பண்ணுறதெல்லாம் உடல் உறவை எல்லாம் ரொம்ப உத்தமமாக ரொம்ப புனிதமானது, குழந்தை பிறக்க அதெல்லாம் சொல்கிறா, எல்லாமே கரெக்டு தான். தீட்டு தீட்டு தான். எனக்கு அந்த சாமி ரூம் இல்லை அதனால ஒன்றும் பண்ண முடியல, அதை ஒரு சாக்கா தயவு பண்ணி எடுத்துக்காதீங்கோ. நமக்கு மனசாட்சிக்கு இது இல்லாமல் ஒரு பங்கம் இல்லாமல் நமக்கே தெரியும் இல்லையா, நம்ம ஐயோ நேற்றுக்கு ராத்திரி நம்ம இது பண்ணினோமே, ஆத்துக்காரோட இருந்தோமே அப்படிங்கிற ஃபீல் கண்டிப்பாக நமக்கு தெரியும். குளிக்கிறது சமைக்கிறது உங்களோட இஷ்டம். நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் அப்படியே சமைச்சுக்கலாம், அப்புறமா குளிச்சுட்டு வேலைக்கு போகணுங்கிற பட்சத்தில் காலங்காத்தால குளிச்சுட்டு சமைக்க முடியாது, அதெல்லாம் வேற, பரவாயில்ல, நீங்கள் சமைச்சுக்கோங்க, அதெல்லாம் பண்ணிக்கோங்க. பட் சாமி விளக்கு ஏற்றுறது, இந்த சாமி ரூமில் இது பண்ணுறது, அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இது தெய்வ குத்தம் ஆகுமா? மேபி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் இருக்குது. ஏன்னா இது வந்துட்டு புனிதம்ங்கிறதெல்லாம் வேற. ஈவன் நம்ம பீரியட்ஸை கூட தெய்வம் அக்செப்ட் பண்ணிக்கும், இந்த உடலுறவை அக்செப்ட் பண்ணிக்காது அப்படின்னு சொல்லி ஜென்ரலாகவே சொல்லுவாள். ஏன்னா அந்த காலத்தில் எல்லாருக்குமே மேபி தெரிஞ்சிடும். அதனால தான் அந்த காலத்தில் அந்த அளவுக்கு கெடுதல் நடக்கலை. நீங்கள் எல்லாமே நல்லா யோசிச்சு பாருங்களேன். அவள் எல்லாருமே இப்போ நம்ம சயின்டிஃபிக் பிரகாரம் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அத்தனை பேரும் அவள் படிக்காமலே அழகாக செஞ்சுருக்கா. 99% அழகாக எல்லாம் பண்ணியிருக்கா. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் குளிச்சுட்டு விளக்கேற்றும் பொழுது ஸ்க்ரீனை திறந்துட்டு குளிச்சுட்டு தலைக்கு குளிக்கிறது பெஸ்ட்டு. என்ன கேட்டால் வெறும் உடம்பு குளிக்கிறத விட தலைக்கு குளிக்கிறது நல்லது. இந்த வயசானவா, உடம்பு முடியாதவா, அவ வந்துட்டு தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் இல்லை. பட் இந்த மாதிரி காரியங்களுக்கு தலைக்கு குளிச்சுட்டு நீங்கள் சாமி விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஸோ எங்கள் ஆற்றுல தனி ரூம் இல்லையே அப்படிங்கிற வருத்தம் வேண்டாம். இந்த மாதிரி பண்ணுங்க. ஷெல்ஃபில் ஸ்க்ரீனை போட்டுருங்கோ, தூங்கிட்டு காத்தால குளிச்சுட்டு விளக்கு.